ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க இருக்கிறது இந்து சமுத்திரம் பற்றி. உலகினுடைய மூன்றாவது மிகப்பெரிய சமுத்திரமாக இருப்பது தான் இந்த இந்து சமுத்திரம். இது இந்த பரப்பளவு நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் 70.56 மில்லியன் சதுர கிலோமீட்டர்களாக காணப்படுது. இந்த இந்தியன் ஓஷன் போர்டர்ஸை நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் இது இந்த மேற்கு பகுதியில் ஆப்பிரிக்காவும், வடக்கு பகுதியில் ஆசியாவும், கிழக்கு பகுதியில் ஆஸ்திரேலியாவும், தெற்கு பகுதியில் தென் சமுத்திரமும் காணப்படுது. இந்தியன் ஓஷன் மூன்றாவது மிக ஆழமான சமுத்திரமாக இருக்குது. இது இந்த ஆவரேஜ் டெப்த்தை நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் 3890 மீட்டர்களாக இருக்குது. இது இந்த மேக்சிமம் டெப்த் இருக்கின்ற பகுதி சுண்டா நீரிணை. இதன் ஆழத்தை நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் 7450 மீட்டர்களாக இருக்குது. இந்து சமுத்திரம் வர்த்தக கப்பல் போக்குவரத்தில் முக்கியம் பெற்ற ஒரு பகுதியாக இருக்குது. இது Middle East, Africa, Asia, South East Asia, Australia போன்ற நாடுகளினுடைய வர்த்தக போக்குவரத்து பாதையாக காணப்படுது. இந்த இந்தியன் ஓஷன் லார்ஜஸ்ட் பயோடைவர்சிட்டியை கொண்டு இருக்குது. குறிப்பாக coral reefs, sharks, whales, dolphin, sea turtles போன்றன அதிக அளவில் இருக்குது. இந்த இந்து சமுத்திரத்தில் இன்றைக்கு மேஜர் ப்ராப்ளம்ஸ் நடந்து கொண்டு இருக்கின்றது. அதில் முக்கியமான மேஜர் ப்ராப்ளம்ஸாக over fishing, pollution, climate change போன்றன இருக்குது. இந்தியன் ஓஷனில் இரண்டு மொன்சூன் இருக்குது. ஒன்று வடகீழ் பருவக்காற்று, மற்றது தென்மேல் பருவக்காற்று. அந்த வகையில் இந்து சமுத்திரத்தில் அதிகளவிலான தீவுகள் இருக்குது. இதில் முக்கியம் பெற்ற தீவுகளாக இலங்கை தீவு, மாலை தீவுகள், சீசெல்ஸ் தீவு, மொரீஷியஸ் தீவு, மடகஸ்கார், அந்தமான் நிக்கோபார் தீவுகள் முக்கியம் பெற்ற தீவுகளாக காணப்படுது. இந்து சமுத்திரத்தினுடைய நீளத்தை நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் 9600 கிலோமீட்டர்கள். இது அண்டார்டிகா தொடக்கம் பே ஆஃப் பெங்கால் வரை காணப்படுகிறது. உலகினுடைய நீர் பரப்பில் 20% நீர் இந்த இந்து சமுத்திர பரப்பில் தான் காணப்படுது. இந்து சமுத்திரத்தினுடைய அகலத்தை நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் 7600 கிலோமீட்டர்களாக இருக்குது. இது ஆப்பிரிக்காவும் இருந்து ஆஸ்திரேலியா வரை காணப்படுது. நன்றி.